ஒரு காலத்தில் மௌனபுரி என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரின் ஒரே விதி, சிவராத்திரி இரவு யாரும் பேசக்கூடாது. அதனால் அன்று இரவு அந்த கோவிலில் மந்திரங்கள் இல்லை, பூஜை சத்தமில்லை, பிரார்த்தனை குரல் கூட இல்லை. அமைதி மட்டுமே நிலவியிருந்தது. அந்த சிவராத்திரி பூஜைக்கு உள்ளூரில் மட்டுமல்ல, வெளியூரிலிருந்தும் ஆட்கள் சிலர் வந்திருந்தனர். அதில் ஆரவ் என்பவன் நகரத்திலிருந்து வந்த இளைஞன். எப்போதும் கேள்விகள், சந்தேகங்கள் மட்டும் கேட்டுக்கொண்டே இருப்பான். அவனுக்கு இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் புதிதாக தோன்றியது. லீலா காது கேளாத ஒரு ஓவிய பெண். உலகத்தையே அவள் கண்களால் பார்க்கிறார். மௌனேஸ்வரன் என்பவர் பேசாத முதியவர். அந்த ஊரில் மௌனேஸ்வரன் என்ற பேசாத முதியவர் இருந்தார். ஊர் மக்கள் அவரை சிவனே மனிதராக இருக்கிறார் என்பார்கள். அந்த ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பேர் நிகில். எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பான். மௌனமே அவனுக்கு பிடிக்காது. ஆனால் அந்த ராத்திரி சிவராத்திரி இரவு வந்தது. ஊர் முழுக்க விளக்குகள் அணைந்தன. நிலா மட்டும் ஒளிர்ந்தது. ஆரவ் கிண்டலாக சொன்னான், பேசாம இருந்தா கடவுள் வருவாரா என்று. அவனுக்கு பதில் இல்லை. ஊர் முழுக்க அமைதி. லீலா கோவில் சுவரில் ஒரு ஓவியம் வரைந்தாள். அதில் பேசாத மனிதர்கள், தலை குனிந்த விலங்குகள், கண்களால் ஜபிக்கும் குழந்தைகள் என்று இருந்தது. ஆரவ் பார்த்தான். அவனுக்கு முதல் முறையாக அந்த அமைதி சத்தம் போல கேட்டது. நள்ளிரவில் மௌனேஸ்வரன் சிவலிங்கத்தின் முன் அமர்ந்தார். எதுவும் செய்யவில்லை, அசையவில்லை, கண்கள் கூட மூடவில்லை. அன்று அனைவருமே சிவன் கோவிலில் கூடியிருந்தார்கள். யாரும் பேசவில்லை. ஆனால் எல்லோரும் உணர்ந்தார்கள். எப்போதும் பேசும் நிகில் அந்த இரவு ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவன் மனதில் முதல் முறை அமைதி பிறந்தது. அவன் மெதுவாக தன் இதயத்தில் சொன்னான், சிவா, இப்படி இருந்தா நல்லா இருக்கு என்று. ஆரவ் கண்களில் கூட கண்ணீர் வந்தது. நான் கேள்வி கேட்டேன், பதில் சத்தமில்லாம வந்துடுச்சு என்றான். அந்த நொடியில் மௌனேஸ்வரன் மெதுவாக சொன்னார், சிவன் சத்தத்தில் இல்லை, அமைதியில் இருக்கிறார் என்று. மௌனபுரி மாறவில்லை, ஆனால் வந்தவர்கள் மாறினார்கள். அன்றிலிருந்து அந்த சிவராத்திரி பேசாத இரவு, பேசும் மனம் என்று அழைக்கப்பட்டது.